சென்னை ஆவடி பகுதியில் நீட் தேர்வின் போது கனமழை காரணமாக மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் மறுதேர்வு கோரி தொடரப்பட்ட வழக்கானது விசாரணைக்கு வந்திருக்கிறது. நீட் மறுதேர்வு நடத்த உத்தரவிட முடியாது என சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. அதனை அண்மை செய்தியாக நாம் பார்க்கிறோம். நீட் மறுதேர்வு நடத்த உத்தரவிட முடியாது என உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. சென்னை ஆவடி பகுதியில் நீட் தேர்வின் போது கனமழை காரணமாக மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் மறு தேர்வு நடத்த கோரி வழக்கானது உயர்நீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்ட நிலையில் இதுகுறித்து விசாரணையானது இன்று நடைபெற்ற நிலையில் நீட் மறுதேர்வு நடத்த உத்தரவிட முடியாது என சென்னை உயர்நீதிமன்றம் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறது. அதனை அண்மை செய்தியாக பார்க்கிறோம். சென்னை ஆவடி பகுதியில் நீட் தேர்வின் போது கனமழை காரணமாக மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் மறுதேர்வு கோரி வழக்கானது சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்டது. இந்நிலையில் நீட் மறுதேர்வு நடத்த உத்தரவிட முடியாது என சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. அதனை நாம் அண்மை செய்தியாக பார்க்கிறோம். விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணாவிடம் தகவல்களை கேட்கலாம். கிருஷ்ணா, நீட் மறுதேர்வு நடத்த உத்தரவிட முடியாது என உயர்நீதிமன்றம் தெரிவிக்கிறது. என்னென்ன வாதங்கள் வைக்கப்பட்டது, விவரங்கள் என்ன?
வணக்கம். இளங்கலை மருத்துவ படிப்புக்கான நீட் தேர்வு நாடு முழுவதும் கடந்த மே நான்காம் தேதி நடத்தப்பட்டது. சென்னையில் அன்றைய தினம் பெய்த கனமழை காரணமாக மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. இதனால் தங்களால் சரியாக தேர்வு எழுத முடியவில்லை என்பதால் மறுதேர்வு நடத்த உத்தரவிடக் கோரி ஆவடி கேந்திரிய வித்யாலயா பள்ளி மையத்தில் தேர்வு எழுதிய பதிமூன்று மாணவர்கள் உள்ளிட்ட பதினாறு பேர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார்கள். இந்த வழக்கில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் நீட் தேர்வு எழுதிய மாணவர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படவில்லை எனவும் மாணவர்கள் பெரும்பாலான கேள்விகளுக்கு பதிலளித்துள்ளதால் மறுதேர்வு நடத்த முடியாது என தேசிய தேர்வு முகமை தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டது. இதையடுத்து வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் நாடு முழுவதும் இருபத்தி இரண்டு லட்சம் மாணவர்கள் தேர்வு எழுதியுள்ள நிலையில் மறுதேர்வு நடத்த உத்தரவிட்டால் அது பாதிப்பை ஏற்படுத்தும் என கூறி வழக்குகளை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருந்தார்கள். இந்த உத்தரவை எதிர்த்து நீட் மாணவர்கள் மேல்முறையீடு செய்தார்கள். இந்த மேல்முறையீட்டு மனுக்களை விசாரித்த நீதிபதிகள் நிஷா பானு மற்றும் நீதிபதி எம் ஜோதிராமன் அடங்கிய அமர்வு விசாரித்து வந்தது. தேசிய தேர்வு முகமை சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் வழக்கு தொடர்ந்த மாணவர்களில் பெரும்பாலானோர் மொத்தம் நூத்தி எண்பது கேள்விகளுக்கு நூறு கேள்விகளுக்கு விடை அளித்ததாகவும் ஒரு மாணவர் நூத்தி எழுபத்தி ஒன்பது கேள்விகளுக்கு விடையளித்துள்ளார் என்றும் அதனால் மின்தடையால் தேர்வு எழுதிய மாணவர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படவில்லை என்று அவர்கள் தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டது. இதையடுத்து மறுதேர்வு நடத்தக்கோரிய மேல்முறையீட்டு மனு மீதான தீர்ப்பை நீதிபதிகள் தேதி குறிப்பிடாமல் தள்ளி வைத்திருந்தார்கள். இந்த வழக்கில் இன்றைய தினமும் தீர்ப்பளித்திருக்கிறார்கள். நீதிபதிகள் தங்கள் தீர்ப்பில் தேர்வில் முறைகேடுகள் நடந்துள்ளதாக நிரூபிக்காதவரை மறுதேர்வு நடத்த உத்தரவிட முடியாது எனவும் மறுதேர்வு நடத்த உத்தரவிட்டால் இருபது லட்சம் மாணவர்கள் பாதிக்கப்படுவர் என்பதால் வழக்கை ஏற்க முடியாது என்று கூறி இந்த மேல்முறையீட்டு வழக்கை தள்ளுபடி செய்து நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி கிருஷ்ணா.